நடைமுறை வாழ்க்கை தான். நான் அநேக பேர் சு அநேக உலமாக்களுடைய ஸ்பீச்சு கேட்டிருக்கிறேன், சின்ன புள்ளியிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆக ஆலிம் சாக்கள் சொல்கிறாங்க, இன்னைக்கு வரையிலும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எதை சொல்கிறாங்கன்னா நாலு விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹ், ரசூலு, சஹாபாக்கள், அப்புறம் வந்து சொர்க்க நரகம். இப்போ எல்லாத்தையும் செஞ்சு சொல்லிவிட்டு கடைசியில் எங்கே ஒரு பாயிண்டில் வந்து நிற்பாங்க, சொர்க்கம். சொர்க்கத்தில் தான் வந்து நிற்பாங்க. சொர்க்கம் என்னன்னு தெரியுமா? தெரியாது. எப்படி இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. அப்புறம் ஏன் அதை பற்றி நம்ம என்ன, இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை, இன்றைக்கி சோத்துக்கு என்ன இருக்குன்னு அதை பாருங்கள். அந்த சோத்துக்கு வழி இல்லாமல் நாளைக்கு போய் என்கிட்ட பள்ளியாசல், அதாவது ஒரு ஹதீஸ் இருக்குது, ஒரு சஹாபி வந்து தொ தொழுதுகிட்டே இருந்தாராம். அப்போ ரசூல்லா கேட்டாலும், இவர் என்ன எப்போ பார்த்தாலும் என்னைக்கு பார்த்தாலும் தொழுதுகிட்டே இருக்கிறாரு, இவர் குடும்பம் எப்படி நடக்குதுன்ட்டு. அப்போ வேற ஒரு சஹாபி சொன்னானா, அவரோட தம்பி போய் சம்பாரிச்சுக்கிட்டு வராரு, அந்த சம்பாதிப்புல தான் இவரோட குடும்பம் நடக்குது, இவரோட குடும்பமும் சேர்ந்து நடக்குது, அப்போனா அவர் தான் சொர்க்கத்துக்கு போவார் அப்படின்னா. புரியுதா? இப்போ சம்பாதிக்கணுங்கிறது தான் நடைமுறை வாழ்க்கை தான் முக்கியம். வெறும் தொழுதுகிட்டே நோன்பு வச்சுக்கிட்டே இருந்தால், இந்த ஹஜரத் சொன்னா, தொழுகை என்பது இபாதத்து அல்ல, இபாதத்துடைய பயிற்சி, இபாதத்துக்கான ட்ரைனிங் அப்படின்னு சொன்னாங்க. இது யாரும் சொல்லலை. தொழுகை ஏன் சொல்லலை அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு தெரியலை, வேற ஒன்றும் இல்லை. அப்போது அப்போ தொழுவாமல் இருந்துடலாமா? இல்லை. இந்த தொழுகை தொழுதா தான் அங்கே வந்து நீ குடும்பத்தில் உள்ள இபாதத்து கட்டாகாமல் இருக்கும். இங்கே நீங்கள் கட் பண்ணிங்கன்னா, தொழுகையை கட் பண்ணால் குடும்பத்தோடைய இபாதத்து கட்டாயிடும். தொழுகையை கட் பண்ணிங்கன்னா பிஸ்னஸோட இபாதத்து கட்டாயிடும். தொழுகையை கட் பண்ணிங்கன்னா சமுதாய வாழ்க்கையோட இபாதத்து கட்டாயிடும். அதனால் தொழுகை முக்கியம், தொழுகணும் அப்படின்னு ஹஜரத்து சொன்னது. அது மட்டும் இல்லை, தொழுகையில் என்னென்ன இருக்குங்கிறத முதல்ல பாருங்கள். தொழுகையில் என்ன ரிலாக்ஸேஷன் இருக்குது, கான்சன்ட்ரேஷன் இருக்குது, இமேஜினேஷன் இருக்குது, ஒபீடியன்ஸ் இருக்குது, இது இவ்வளவும் இருக்குது தொழுகையில். நம்ம நம்ம என்ன செய்கிறோம், நேராக போனால் அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டி ரெண்டு முட்டு ரெண்டு வெட்டு விடிஞ்சு கொஞ்சம் சலாம் அலைக்கும் வந்துடும். அல்ல, அது அல்ல தொழுகை. எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கொடு கொடுமையான ஒரு மனப்பான்மையில் இருந்தாலும் சரி, நீங்கள் போய் ஒதுங்கிட்டோன்னு அந்த மனப்பான்மை இருக்காது, போயிடுது. ஏன் போயிடுது? ரிலாக்ஸ் ஆகிடுறீங்கல்ல ஃபஸ்ட்டு, அதானே ஆகுது. அப்புறம் என்ன அது அடுத்தாப்புல போய் தொழுகையில் போய் நிற்கிறீங்களே, வருஷமில்ல வருஷத்தில் நிற்கும்போது டிசிப்ளின் வருதில்ல. இந்த டிசிப்ளினையும் குடும்பத்தில் காமிங்க, உங்கள் வாழ்க்கையில் காமிங்க.
அடுத்தாப்புல வந்து இமாம அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினா தான் நீங்கள் தக்பீர் கட்ட முடியும், இல்லைன்னா நீ சும்மா தான் நிற்கணும். அப்போ என்ன இது ஒபீடியன்ஸ் வந்துடுதுல்ல? இந்த ஒபீடியன்ஸை அங்கே காமிங்க, லைஃப்பில் கொண்டு போங்க, அந்த ஆர்டர் அங்கே கொண்டு போங்க. அப்போ தொழுகை எப்படி இருக்குன்னா சொல்கிறாள் ஹதீஸ் இருக்க, அந்த உதுல்லா கண்ணக்க தராகு ஃபைன்னும் தக்குன் தராக ஃபைன்னஹு எராக்க. தொழுவதானால் ஆண்டவன் முன் நிற்க நிற்பது போல் கற்பனை செய்து கொண்டு தொழு, இல்லை உன் ஆண்டவன் உன் முன்னால் நிற்பது போல், அதாவது நீ நினச்சி நினச்சிக்கன்னு. அப்போ அங்கே இமேஜினேஷனுங்கிறதுல இந்த இமேஜினேஷன் அங்கே கொண்டு லைஃபுக்கு கொண்டு போங்க, குடும்பத்தை கொண்டு போங்க. இது எல்லாத்துக்குமே தொழுகை ஒன்று அடிப்படையாக இருக்குது. அதனால தான் தொழுகை கடமை, அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு தொழுகை தொழுதா தொழுதா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவான், நோன்பு வச்சா நல்லா ஜெண்டா பிடிச்சி வீசுவான். இதுவா எந்த பர்பஸுக்காக கொண்டு வரப்பட்டதோ அந்த பர்பஸை தூக்கி உடச்சி தூக்கி போட்டுவிட்டு வெறும் இது மட்டும் வார்த்தைகளை வந்து வார்த்தை ஜாலங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. லைஃபு முக்கியங்க. நாளைக்கு மகசரில் வந்து நீ போய் என்ன செஞ்சேன்னு உலகத்துக்கு நான் அனுப்பிச்சி வச்சேன்னா என்ன செஞ்சேன்னு நீ கேட்டாக்கா, அல்லாஹ் கேட்டான்னா நீ என்ன சொல்லுவீங்க பதில்? ஒன்று தொழுதேன் வணங்கினேன்னு நான் சொல்லுவீங்க. அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டான். எனக்கு தேவையில்லைடா, நான் தான் சொல்லிட்டேன் அல்லாஹ் சம்மதம்னு நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையற்றவான்டா, உன் தொழுகை எனக்கு தேவை கிடையாது, உன் நோன்பு எனக்கு தேவை கிடையாது, நீ என்ன செஞ்ச என்ன சாதிச்ச அதை சொல்லு. ஒன்றுமே செய்யலைன்னா என்ன அர்த்தம்? உங்கள் அல்லாஹ் தஆலா படைச்சி நம்மளை படைச்சி எல்லா அறிவையும் கொடுத்து சிலருக்கு சில அறிவை வந்து அதிகமாக கொடுத்துருக்கான், பொட்டன்ஷியாலிட்டி கொடுத்துருக்கான். அந்த பொட்டன்ஷியாலிட்டி நீங்கள் என்ன சாதிச்சிங்க? குடும்பத்துக்கு என்ன சாதிச்சிங்க? இந்த சமுதாயத்துக்கு என்ன சாதிச்சிங்க? ஒன்றும் சாதிக்காமல் நான் போய் தொழுதான்னு சொன்னால் எப்படி ஒத்துக்குவோம்? தொழுகிறதுக்காக நீங்கள் படைக்கப்படலை தம்பி. நீங்கள் படைக்கப்பட்டது எதுக்கு? உங்களை இந்த உலகத்தில் சாதனை பண்ணுறதுக்காக. இந்த சாதனை பண்ணலைன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றுமே இல்லை, எதுக்கு வந்தீங்கிறதே தெரியாது. பூமிக்கு பாரம். ஏதாவது உங்கள் உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி சாதனை பண்ணிட்டு போங்க. சம்பாதிக்கிறது சாதனை பண்ணுறீங்களா? மில்ட்டு மல்டி மில்லியனர் ஆகணுமா? ஆகுங்க, அது தடை கிடையாது. சரி, இல்லை சர்க்கஸ் காமிச்சு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி மகிழ்கிறீங்களா, அதையும் மகிழ்ச்சியாக செஞ்சு காமிங்க. எல்லாரைக்கும் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது மாதிரி செய்யுங்க. இல்லை மியூசிக்கில் ஏஆர்எம் மாதிரி மியூசிக்கில் வந்து டாப்பில் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா செய்யுங்க. உங்கள்கிட்ட என்ன சக்தி இருக்கிறது செய்யுங்க. அதுக்காக வந்து அவர் எப்படி செஞ்சார், அது வந்து காஃபிரி, இவர் வந்து மசு நசராணி, இவர் யகுதி, அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் படைத்தது படைத்தது எல்லாமே அல்லாஹ்வுடைய அடிமைகள் தான். அவங்க அவங்களுக்கும் அவங்க அவங்களுடைய அறிவும் இது கொடுத்துருக்கிறான். உங்கள் அறிவு எங்கே போச்சு? உங்கள்கிட்ட எல்லா அறிவையும் கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சு கடைசியில் தூக்கி நாசமாக பண்ணி வச்சு இப்போ என்ன சொர்க்க நரகத்துலன்னு நின்று பே பேசிக்கிட்டு இருக்கீங்க. முத முதல்ல நியூட்டன் வந்து இது கண்டுபிடிச்சானே, நியூட்டன் லா ஃபஸ்ட்டு லா முதல்ல யார் கண்டுபிடிச்சது தெரியுமா? முதல்ல கண்டுபிடிச்சது இபின் ஹைசம். அவர் தான் சொன்னார், ஒரு பொருள் இயங்கி கொண்டு இருக்கிற பொருள் வேறொரு பொருளுடைய தாக்குதல் இல்லாமல் நிறுத்தவோ அதாவது டைவர்ஸ் டைவர்ட் பண்ணவோ முடியாது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு லா நியூட்டன் லா எப்போ கண்டுபிடிச்சார்? ப பத்தாம் நூற்றாண்டில். அவர் தான் அஸ்வான் டேமுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது. அவர் தான் கேமரா கண்டுபிடிச்சது. அது வரையிலும் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, கே கண்ணில் உள்ள ஒளி பொருளில் பட்டு அது திரும்பி வந்து கண்ணில் படுறதுனால தான் தெரியுது அப்படின்ட்டு அதை உடைச்சாரு. அது இல்லை, பொருளுடைய ஒரு ஒளி கண்ணில் பட்டு கண்ணில் அந்த அந்த கனோ கொரோனா க கனோரோ அதில் பட்டு பின்னால் போய் கட அது இது இதாக மாறி ஸ்ட்ரைட்டாக மாறி மூளைக்கு போகுதுங்கன்னு அவர் தான் சொன்னார். ஆப்டிக்கல் சயின்ஸை அவர் தான் முதல் முதல்ல வெளிப்படுத்தினார். நீங்கள் எங்கே போயிட்டீங்க? அது மட்டும் இல்லை, Ibn al Nafis Ibn al Nafis first சொன்னது ரத்த ஓட்டத்தை பற்றி, பிளட் சர்க்குலேஷன் எப்படி இருக்குது, ஹார்ட்டில் உள்ள பிளட் சர்க்குலேஷன் எப்படி இருக்குங்கிறது அவர் தான் சொன்னார். ஆனால் மறைக்கப்பட்டு விட்டது. அவர் என்ன இவர் நாம் இப்போ யார் சொன்னார்னு நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹார்வின்னு வரும். வில்லியம் ஹார்வி சொல்கிறதுக்கு நானூறு வருஷத்துக்கு முந்தைய அவர் சொல்லிட்டார். அதுக்கு முந்தைய என்ன பிரின்சிபல், கேலன்லேருந்து ரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கேலன்லேருந்து இபின் சீனா வரையிலும் உள்ள காலகட்டத்தில் அவங்க என்ன நினச்சிருக்கா, ஹார்ட்டில் ஒரு ரெண்டு பார்ட்டிஷன் இருக்குது, ரெண்டு பார்ட்டிஷன் மூணு பார்ட்டிஷன் இருக்குது, அதில் திக் வால், அதாவது சைனா வால் மாதிரி திக் வால் இருக்குது, அதில் நுண்ணிய ஹோல்ஸ் இருக்குது, அந்த வழியாக தான் ரத்தம் பாஸ் ஆகி ஸ்பிரிட் ஆகி பிளட் சர்க்குலேஷன் ஆகுதுன்ட்டு. அவர் அதை இல்லை அப்படி கிடையாது, ஃபோர் சேம்பர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு இபின் அல் நஃபீஸ் சொன்னார். ஃபோர் சேம்பர்ஸ் இருக்குது, அதை இப்படி இப்படி போகுது சர்க்குலேஷன் ஆகுது, பல்லுமேரி பல்லுமேரி சர்க்குலேஷன் இப்படி இருக்குது, ரத்த இதயத்துக்கு ரத்தம் வேணும்ல, அது இப்படி இங்கேருந்து போகுது அப்படின்ட்டு அவர் தான் கிளியர் கட்டாக சொன்னார். அன்ஃபார்ச்சுனேட்டு அதை மறைக்கப்பட்டு விட்டது. அது எங்கே இருக்குன்னா, அவர் எழுதின அந்த புக்கு வந்து ஜெர்மனில் இதில் இருக்குது, மியூசியத்தில் இருக்குது. ஃபார்ச்சுனேட்டாக இவர் மொய்தீன் தன்தாவிங்கிற ஒரு ஒரு டாக்டர் வந்து அரப் மெடிசனை பற்றி ரீசர்ச் பண்ணும்போது பிஹெச்டி வாங்குறதுக்காக போய் பார்க்குறாரு, இந்த புக்கு இருக்குது, அவரை தான் வெளிப்படுத்தினார், இந்த மாதிரி அவர் எழுதினான்ட்டு. அது வரையும் இது வரையிலும் இன்னி வரையிலும் பாருங்கள் வில்லியம் ஹார்வின்னு தான் இருக்கும். வில்லியம் ஹார்வியில் அதுக்கு நானூறு வருஷத்துக்கு முந்தைய அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ நம்ம எழுதுகிறோமே அரபிக் நம் நம்பர்ஸ் எழுதுகிறோமே, அரபிக் லெட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்பர்ஸ் எழுத்துரு இருக்குல்ல, அது அரபிக், அது யார் கொண்டு வந்தது?
ஹாரிஜிமி முகமது பின் மூசா அல் ஹாரிஜிமி அவர் தான் வந்து இந்த அல்காரிதமும் கம்ப்யூட்டரில் இருக்குல்ல அல்காரிதம், அது இல்லைன்னா வேலை செய்யாது. அல்காரிதமும் அல்ஜீப்ராவும் அவர் தான் கண்டுபிடிச்சி சொன்னார். அல்ஜீப்ரா இருந்தது, கிரேக்க வடிவில் இருந்தது, அது ஈஸி பண்ணது அவர் தான். அதை தான் அவர் தான் நம்பர் எங்கேருந்து கொண்டு போனார்னா, ஜீரோ வந்து இந்தியாவில் கண்டுபிடிச்சி ஆரியப்பட்டா ரெண்டாம் மூணாம் நூற்றாண்டுலேயே நம்ம கண்டுபிடிச்சது. அந்த ஜீரோ வந்து அங்கே இந்த இந்தியாவில் உள்ள நம்பரை எடுத்துகிட்டு போனார். அந்த இந்தியாவில் உள்ள நம்பரை பார்த்தீங்கன்னா அதுக்கு தவணகிரி மெத்தேடு, அது அது மாறி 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 வந்து இப்போ எழுதுகிற நம்ம லெட்டர்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இவர் அரப்ஸுங்கிறதுனால இவர் வந்து உலகத்துக்கு, அதாவது யூரோப் கண்ட்ரிஸுக்கு பூரா இவர் தான் கொண்டு போனார். அதனால் வந்து இது வந்து அரபிக் லெட்டருங்கிறாங்க. ஆக்சுவலி அரபிக் லெட்டரே இல்லை. பட் அவர் என்ன செஞ்சாருன்னா அந்த நம்பர்ஸ் இங்கே கொண்டு வந்ததுனால அரபிக்கில் வந்து நம்பர்ஸ் எழுதும்போது லெஃப்ட்டு ரைட்டு தான் எழுதுவாங்க. அரபிக்கில் எழுதும்போது நம்பர்ஸ் எழுதும்போது லெஃப்ட்டு ரைட்டு, பாக்கியெல்லாம் அல்ஃபாபெட்டிக் எழுதும்போது ரைட்டு லெஃப்ட்டு. இது மட்டும் அது இந்த இந்தியாவிலேருந்து கொண்டு போனாலும் அந்த நன்றி கடனாக செஞ்சுருக்கிறாங்கிறதாக ஒரு குறிப்பு இருக்குது. இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் ஏன் செய்யலை? அவங்க அந்த காலத்தில் செஞ்சாங்களே. அந்த கல்விக்கான அந்த அந்த கான்செப்ட் பக்கமே போகிறதில்ல. எந்த கான்செப்டில் இருக்குன்னு நாளைக்கு வரக்கூடிய ம மருமை அது என்றைக்கே வருது, வராமல் போகுது. அது வரும் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த தப்லீக் மாடல் நடக்கும்போது சிஐடிஎஸை வச்சு போட்டானு நம்ம நாளைக்கு முந்தி பல வருஷத்துக்கு முந்தின்னு சொல்கிறாங்க. என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்ட்டு அவன் போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் விட்டான். ஒன்று பூமிக்கு கீழே பேசுகிறாங்க, இல்லைன்னா வானத்துக்கு மேலே பேசுகிறாங்க, பூமியை பற்றி பேசுகிறது இல்லைன்னு ரிப்போர்ட் எழுதிவிட்டான். தட் அதாவது என்ன, ஒன்று சொர்க்கத்தை பற்றி, இல்லைன்னா நரகத்தை பற்றி, ரெண்டத்தையும் ரெண்டத்தையும் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுவா லைஃபு. இந்த லைஃபு மாறணுங்கிறது தான் ஹஜரத் எங்களுக்கு வந்து அன்றன்றைக்கு வெளில நடக்கக்கூடிய அன்றாட பாடத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தா. அது சொல்லி கொடுத்ததோடு அதில் வந்து எப்படி இறைவனுடைய செயல், இறைவனுடைய அந்த சக்தி எப்படி நம்மள்கிட்ட வந்து இருக்குது, நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொன்னார்.